Ithu Namma Kitchen. இது நம்ம கிச்சனில் இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, கொஞ்சமான குவான்டிட்டியில் சாம்பார் பொடி அரைக்க போகிறோம். இந்த சாம்பார் பொடி வந்து சாம்பாருக்கும் வச்சுக்கலாம், அரைச்சி விட்ட சாம்பாருக்குன்னா சில வேரியேஷன் பண்ணிக்கலாம், கூட்டுக்குன்னா இதில் வச்சுக்கலாம், பொரியலுக்கும் போடலாம், கறிக்கும் போடலாம், எதுக்கு வேணாலும் போடலாம். இப்போ நம்ம இதுக்கு நான் அளவு என்னங்கிறத சொல்லிடுறேன். இப்போ இந்த கப்பில் தலை தட்டி ஒரு கப்பு தனியாக எடுத்துக்கிறேன். நீங்கள் தனித்தனியாக வேணும் அரைக்கிறேன் அப்படிங்கிறவாலும் தனித்தனியாக அரைக்கலாம். நான் அது எல்லாத்தையும் ஒன்றா போட்டு தான் வறுக்க போகிறேன். நீங்கள் தனித்தனியாக வறுக்கணும்னா தனித்தனியாக வறுத்துக்கலாம். ஒரு 20 மிளகாய் எடுத்துக்கணும். நீங்கள் எதில் எடுத்துட்டேலோ அதில் ஒரு 1/4 கப்புக்கு துவரம் பருப்பு, அதில் ஒரு 1/4 கப்பு கடலை பருப்பு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு. மிளகு காரம் அதிகம் பிடிக்குன்னா இன்னும் மிளகு போட்டுக்கோங்க. ஜீரகம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு, சிறிதளவு ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம். இது எல்லாத்தையும் தனித்தனியாக நீங்கள் ட்ரை ரோஸ்ட் பண்ணுறதுனாலும் பண்ணலாம். ட்ரை ரோஸ்ட் பண்ணலன்னா ரொம்ப நாளைக்கு சாம்பார் பொடி கெட்டு போகாமல் இருக்கும். நிறைய வறுத்து அரைச்சிக்கிறதா மிஷினில் வறுத்து அரைச்சிக்கலாம். இல்லை மிக்சியில் அரைக்கிற வாழை இருந்தால் இப்படியும் இருக்கலாம், இல்லை எண்ணெய் விட்டும் வறுக்கலாம், தனித்தனியாகவும் வறுக்கலாம், மொத்தமாகவும் வறுக்கலாம். நான் இப்போ மொத்தமாக போட்டு தான் வறுக்க போகிறேன். இப்போ இதை ட்ரை ரோஸ்ட் பண்ணணும். இதை நான் பண்ணும்போதே எப்படி சொல்கிறேன், இதை நைஸ் பவுடராக அரைச்சி சாம்பார் வச்சுக்கலாம். டெய்லி யூஸ் பண்ணுற சாம்பாருக்கு இப்போ மழை பெய்யுது, சாம்பார் பொடி தீந்து போயிடுத்து அப்படின்னா மிஷினுக்கு போக முடியல வர முடியலங்கிறவா இந்தமாரி அரைச்சி வச்சுக்கலாம் கொஞ்சமாக. இப்போ வந்து இப்போ இதையே வந்து அரைச்சி விட்ட சாம்பாருக்கு வச்சுக்கணும் அப்படின்னாக்க இதை நல்லா கோர்ஸாக அரைச்சிட்டு ஒரு மூடி அளவுக்கு இது மொத்தமாக அரைக்கணும் அப்படின்னா ஒரு மூடி அளவுக்கு ஒரு மூடி தேங்காயை துருவி அதை வந்து நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி வறுத்துட்டு இதோடு சேர்த்து வச்சு அரைக்கலாம். அரைச்சோம்னாக்கா நைட்டு வரைக்கும் இந்த சாம்பார் ஊசி போகாமல் இருக்கும். இல்லைனாலும் ஊசி போகாது, சில சமயங்களில் வெயில் ஓவராக இருக்கிறதுனால அது ஊசி போயிடும். இப்போ இதை நல்லா நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணணும். அதுக்கப்புறம் வந்து கூட்டுக்கு வேணும் அப்படின்னா இதேமாரி கூட்டுக்கு சாம்பார் பொடி ஒரு ஸ்பூன் போட்டுண்டு நம்ம மிஷினில் அரைச்ச சாம்பார் பொடியை இதையும் ஒரு 1.5 ஸ்பூன் 2 ஸ்பூன் நீங்கள் கூட்டு என்ன அளவுக்கு கூட்டு பண்ணுறீங்களோ அது அளவுக்கு பண்ணிவிட்டு அதில் கொஞ்சம் தேங்காயை வச்சு பச்சையாவோ வறுத்து வச்சோ அதை அரைக்கலாம். இதையே நீங்கள் தனியாக பொடியாக வைக்கணும், சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்ற வேணும் அப்படின்னா இதே மெஷர்மெண்ட்டு தான் எல்லாமே. ஒரு கப்பு தனியாவுக்கு 2 கப் தனியாவாக போட்டுக்கோங்க. தனியா வந்து அதிகம் இருக்கணும். இது பச்சை கொத்தமல்லி எங்கேயாவது கிடச்சுன்னா பச்சை கொத்தமல்லினாக்கா இதே தனியாக க்ரீன் கலரில் இருக்கும், நாட்டு கொத்தமல்லியும் பாதை. அதை வாங்கி சில கடைகளில் கிடைக்கும். கிடச்சதுன்னா அது நல்லா வாங்கி அரைச்சுட்டேன்னா அது நல்லா வாசனையாக இருக்கும். அந்த மாதிரியும் அரைக்கலாம். இல்லை எனக்கு வறுக்கிறதுக்கெலாம் நேரம் இல்லை அப்படின்னா இந்த நல்லா கொண்டு போய் வெயிலில் காய வச்சுட்டு நல்லா வெயில் நாளில் நல்லா மொட மொடன்னு காஞ்ச உடனே நம்ம மிக்சிலேயே அதை நைஸு பவுடராக போட்டு அரைச்சிண்டு சல்லடையில் சலித்து அதை எடுத்து வச்சுக்கலாம். அப்படியும் பண்ணலாம், பல விதங்கள்லேயும் பண்ணலாம்.
அதுக்கப்புறமா நம்மளுக்கு சாம்பார் பொடிக்கு இதில் வந்து நீங்கள் வந்து பெருங்காயம், இதில் பெருங்காயம் சேர்க்க வேண்டாம், மஞ்சள் சேர்க்க வேண்டாம். நம்ம சாம்பாரில் வந்து பெருங்காயம் போட்டுக்கலாம், மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். அப்போ இல்லை இதுலேயே வச்சுட்டேன்னா இந்த பெருங்காயம் வாசனை போயிடும். அதனால் இதில் பெருங்காயம் சேர்த்து அரைக்க வேண்டாம். சாம்பார் வைக்கும்போது மஞ்சள் பொடி போட்டுண்டு பெருங்காய பொடி போட்டுண்டு சாம்பார் வச்சுக்கலாம். சில பேர் இதில் கருவேப்பிலை வச்சு அரைப்பா. இதில் கருவேப்பிலையெல்லாம் வச்சு அரைக்கணுங்கிறது கிடையாது. கருவேப்பிலை வாசனை வந்துடும். அதனால் கருவேப்பிலை தேவையில்லை. இல்லை கருவேப்பிலை சத்து வேணும், இந்த குழந்தையெல்லாம் பொறுக்கி பொறுக்கி போட்டுடும், சாப்பிடாது அப்படின்னு நினைக்கிறவ என்ன பண்ணணும்னா, இதில் ஒரே ஒரு பிடிச்ச பிடி நல்லா கருவேப்பிலையை அலசி நல்லா நிழல் உணத்தெல்லாம் உணர்த்தி நல்லா காஞ்சதுக்கப்புறம் அதையும் இந்தமாரி ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு இதோடையே சேர்த்து வச்சு அரைச்சி விடலாம். இப்போ நம்ம வறுத்து இதை ஆற வச்சுட்டோம். இதை வந்து நம்ம மிக்சி ஜாரில் அரைக்க போகிறோம். ஃபஸ்ட்டு இந்த மிளகாயை போட்டு நம்ம பவுட்ரு பண்ணி விடலாம். நீங்கள் மஞ்சள் போடுற ஐடியா இருந்ததுன்னா குண்டு மஞ்சளை ஒரு இதில் வச்சு நசுக்கி பொடியாக்கி இதில் போட்டுக்கலாம். சில பேர் இதில் பச்சரிசி போட்டு வறுத்து அரைப்பா. அதில் சாம்பார் தேவையில்லை. சாம்பார் கட்டியாக இல்லை, கொஞ்சம் ஜலமாக இருக்குனாக்கா குழம்பு கொதிக்கும் போதே கொஞ்சோண்டு அரிசி மாவை கரைச்சி விட்டுண்டா குழம்பு கட்டியாயிடும்.
நான் என்ன பண்றது?
இப்போ நான் வந்து இதை மிக்சியில் ஃபஸ்ட்டு இந்த மிளகா வத்தலை மட்டும் நைஸ் பவுட்ரு ஆக்குறேன்.
நான் சொல்றேன், நீ சொல்றேன்னு நான் சொல்றேன்.
இது இந்தமாரி வந்துட்டு இது கூட இதை போட்டு அரைச்சா நல்லா வந்துடும். நீங்கள் நல்ல பெரிய நிறைய குவான்டிட்டி 1 கிலோ கணக்கில் அரைக்கிறதா இருந்ததுன்னா அதில் வந்து ஒரு 50 கடுகை வறுத்து அதோட போட்டு அரைச்சிருங்கோ. கடுகு வறுத்து போட்டால் சாம்பார் பொடியில் பூச்சி வராமல் வண்டு வராமல் இருக்கும். இதை நைஸாக அரைச்சிருவோம் நம்ம.
அது ஃபஸ்ட் டைம் என்ன ஃபஸ்ட் டைம்.
இப்போ இது நல்லா வந்துடுத்து. இதில் நம்ம கொட்ட போகிறோம். கொட்டி ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வச்சுன்னு விடலாம். இப்போவே வாசனை நல்லா கம கமன்னு இருக்குது. நீங்களும் இதேமாரி அரைச்சி பண்ணி பாருங்க. கோர்ஸாக வேணால் கோர்ஸாக அரைச்சிக்கோங்க, நைஸாக வேணால் நைஸாக அரைச்சிக்கோங்க. ரொம்ப நல்லா இருக்கும். டேஸ்டியான சுவையான சாம்பார் இதில் வைக்கலாம். வணக்கம், நன்றி.